இஸ்ரேல் அணுவாயுதத்தை அல்லது அணுவாயுதத்திற்கு நிகரான அழிவினை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதத்தை பாவிப்பதற்கு தயாராகி வருவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது போலவே தெரிகின்றது. அண்மையில் இஸ்ரேலின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியின் ஒரு முக்கியஸ்தர் வெளியிட்ட கருத்தை தொடர்ந்து இஸ்ரேல் அணுவாயுத தெரிவை நோக்கி சென்று கொண்டிருப்பது தொடர்பான பேச்சுக்கள் ஊடகப் பரப்பில் தற்பொழுது பேசுபொருளாகி வருகின்றது. இஸ்ரேலின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி என்பது இன்றைய இஸ்ரேலின் இருப்புக்கும் பாதுகாப்புக்கும் மிக மிக இன்றியமையாத ஒரு கட்டமைப்பு என்று கூறலாம். இஸ்ரேலின் விமான தயாரிப்பாக இருக்கட்டும், இஸ்ரேலின் யுத்த விமானங்களை தயாரிப்பதாக இருக்கட்டும், இஸ்ரேலின் ட்ரோன் தயாரிப்புகள், ஏவுகணை தயாரிப்புகள், விண்வெளியை அடிப்படையாக கொண்ட செயற்பாடுகள் என்று இஸ்ரேலின் இன்றைய நவீனகால யுத்த செயற்பாடுகள் அனைத்துமே இந்த இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியினை அடிப்படையாக வைத்துத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியின் தலைவர் யயிர் காட்ஸ் அண்மையில் ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது Iran, Iraq, Syria, Lebanon, Yemen போன்ற நாடுகள் இணைந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்ளும் பட்சத்தில் அத்தனை நாடுகளையும் முற்றாகவே அழித்துவிடக்கூடிய டூம்ஸ்டே வெப்பனை இஸ்ரேல் உபயோகிக்கும் என்பதாக அவரது கருத்து அமைந்திருந்தது. டூம்ஸ்டே வெப்பன் என்றால் அணுகுண்டு அல்லது அதற்கு நிகரான பாரிய அழிவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் என்று பொருள். இஸ்ரேல் மீதான அக்டோபர் ஏழாம் தேதிய தாக்குதலுக்கு பின்னராக அணுகுண்டு தாக்குதல் பற்றி இஸ்ரேலின் அதிமுக்கியஸ்தர் ஒருவர் பிரஸ்தாபிப்பது இதுதான் முதன்முறை அல்ல. ஏற்கனவே கடந்த நவம்பர் மாதத்தில் அமிகாய் எலியாகு என்கின்ற இஸ்ரேலின் மூத்த அமைச்சர் காசா மீது இஸ்ரேல் அணுகுண்டு தாக்குதலை மேற்கொள்ளுவது பற்றி கருத்து வெளியிட்டிருந்தார். இப்பொழுது இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியின் தலைவர் இரண்டாவது தடவையாக அதே கருத்தினை வெளியிட்டிருப்பதானது கடந்த ஒன்பது மாத கால பகுதியில் அணுவாயுத பாவனை பற்றி இஸ்ரேலில் இருந்து இஸ்ரேலின் முக்கியஸ்தர்களால் வெளியிடப்பட்ட இரண்டாவது கருத்தாக அமைந்திருக்கின்றது. இப்பொழுது எழுப்பப்படுகின்ற கேள்வி என்னவென்றால், ஏன் இஸ்ரேல் தரப்பில் இருந்து இதுபோன்ற அணுவாயுத தாக்குதல் பற்றிய எச்சரிக்கைகள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன?
அதிலும் முன்னப்போதிலும் இல்லாதவாறு அணுவாயுத தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ளலாம் என்கின்ற எச்சரிக்கை இதற்காக அண்மை காலங்களில் மாத்திரம் அதிகம் பிரஸ்தாபிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கேள்விகளுக்கான பதிலைத்தான் இன்றைய Unmaiyin Tharisanam நிகழ்ச்சியில் தேடுவதற்கு முயல்கின்றோம். இஸ்ரேலிடம் அணுவாயுதங்கள் இருக்கின்றன என்கின்ற இரகசியம் உலகம் முழுவதற்கும் நன்றாக தெரியும். இஸ்ரேல் வசம் நானூறு முதல் அறுநூறு வரையிலான அணுவாயுதங்கள் இருக்கலாம் என்பது உலக நாடுகளின் கணிப்பீடு. அணுவாயுதங்களை வைத்திருக்கும் நாடுகளினால் அணுவாயுதங்களை பாவிக்க முடியும் என்பதும் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் அணுவாயுதங்களை வைத்திருக்கும் நாடுகள் தாம் அணுவாயுதங்களை பயன்படுத்தப் போவதான எச்சரிக்கைகளை பொதுவாக வெளியே கூறுவது கிடையாது. பாரிய அளவில் அணுவாயுதங்களை தமதாக வைத்திருக்கின்ற அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா, இந்தியா போன்ற நாடுகள் தாம் அணுவாயுதங்களை பாவிக்கப் போவதான எச்சரிக்கைகளை பெரிதாக வெளியே விடுப்பதில்லை. வெகு அரிதாகத்தான் அணுவாயுத நாடுகள் தாம் அணுவாயுதங்களை பாவிக்கப் போவதாக வெளியே கூறுவார்கள். அதாவது ஒரு பாரிய தோல்வியோ அல்லது பாரியதொரு அச்சுறுத்தலோ தங்களை சூழ்ந்து வருகின்ற சந்தர்ப்பத்தில் தான் எம்மிடம் அணுவாயுதங்கள் இருக்கின்றன என்கின்ற எச்சரிக்கையை அவைகள் வெளியிடுவது வழக்கம். கார்கில் யுத்தத்தில் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருந்த போது தாம் அணுவாயுதங்களை பாவிக்கப் போவதாக இந்தியாவை எச்சரித்திருந்தது பாகிஸ்தான். அதேபோன்று ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தின் முதல் வாரத்தில் ரஷ்யா கைப்பற்றியிருந்த எழுபது வீதமான நிலப்பிரதேசங்களை கைவிட்டுவிட்டு ரஷ்ய படைகள் பின்வாங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அணுவாயுத எச்சரிக்கையை ரஷ்யா வெளியிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து உக்ரைன் களமுனைகளில் எவ்வப்பொழுதுகளில் எல்லாம் ரஷ்ய படைகள் பின்னடைவை சந்தித்து வருகின்றனவோ அந்த நேரங்களிலெல்லாம் அணுவாயுத அச்சுறுத்தலை ரஷ்யா விடுத்து வருவதை அண்மை காலங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியான பின்னணியில் இஸ்ரேல் எதற்காக அணுவாயுத எச்சரிக்கைகளை தற்பொழுது வெளியிட்டு வருகின்றது என்கின்ற கேள்வியை இந்த சந்தர்ப்பத்தில் நாம் எழுப்பியே ஆக வேண்டும். இஸ்ரேல் இன்று எதிர்கொண்டு வருகின்ற சவால்கள், இஸ்ரேலை சூழ்ந்து அதனை விழுங்கிவிட காத்திருக்கின்ற எதிரிகளின் பலத்து விட்டுள்ள பலம், இவைகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேல் இஸ்ரேலாகவே அந்த பிராந்தியத்தில் தொடர்ந்து நிலைத்து நிற்க வேண்டுமானால் ஏதாவது ஒரு பெரிய காரியத்தை அங்கு இஸ்ரேல் செய்தேயாக வேண்டும். இஸ்ரேலை பொறுத்தவரையில் அதனது நவீன இராணுவ கட்டமைப்பு, அந்த இராணுவத்தின் திறமையான செயற்பாடுகள், இஸ்ரேலினது புலனாய்வு கட்டமைப்பு, இஸ்ரேலின் பொருளாதார பலம், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி வருகின்ற நிபந்தனை இல்லாத உதவிகள், மத்திய கிழக்கில் இஸ்ரேல் என்கின்ற ஒரு தேசத்தை நிலைநிறுத்தி வைப்பதற்கு இவைகள் போன்ற பல காரணிகள் முக்கியமானதாக இருந்தாலும், ஒரு முக்கியமான காரணி இஸ்ரேல் மீது கை வைப்பதற்கு பலரையும் யோசிக்க வைக்கின்ற காரணியாக இருந்து வருகின்றது. அதுதான் இஸ்ரேல் உருவாக்கி வைத்திருக்கின்ற உளவியல் பீதி. ஆங்கிலத்தில் அதனை ஃபியர் சைக்கோ என்று அழைப்பார்கள். இஸ்ரேலின் பதிலடி என்பது நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பயங்கரமானதாக இருக்கும் என்று அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்ற உளவியல் பீதிதான் இஸ்ரேல் மீது கை வைப்பதற்கு ஒன்றுக்கு இரண்டு தடவைகள் அதனது எதிரிகளை யோசிக்க வைக்கின்ற விடயங்கள். குறிப்பாக இஸ்ரேல் கடைபிடித்து வருகின்ற இரண்டு கோட்பாடுகள் இஸ்ரேலுடன் ஒரு யுத்தத்திற்கு செல்வதற்கு அதனது எதிரிகளுக்கு தயக்கத்தை ஏற்படுத்துகின்ற காரணிகளாக இருந்து வருகின்றன. முதலாவது இஸ்ரேலின் டஹியா டாக்ட்ரின், அதாவது இஸ்ரேல் கடைபிடித்து வருகின்ற டஹியா கோட்பாடு. இரண்டாவது சாம்சன் ஆப்ஷன், அதாவது சாம்சன் தெரிவு. டஹியா டாக்ட்ரின் என்பது இஸ்ரேல் மீது யாராவது தாக்குதலை மேற்கொள்ளுகின்ற பட்சத்தில் அந்த எதிரி சார்ந்த பிரதேசத்தின் உட்கட்டமைப்பை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சிதறடிப்பது. எதிரி தேசத்தின் கட்டிடங்கள், குடியிருப்புகள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், வீதிகள் போன்றவற்றை பாரபட்சம் இல்லாமல் அழிப்பது. இதுதான் இஸ்ரேலின் டஹியா கோட்பாடு. லெபனான், காசா என்று இந்த டஹியா டாக்டரினை மேற்கொண்டு இஸ்ரேல் பற்றிய பலமான ஒரு உளவியல் பீதியை ஏற்படுத்தி வைத்துத்தான் இஸ்ரேல் நீண்ட காலமாக அங்கு உயிர் வாழ்ந்து வருகின்றது. சாம்சன் ஆப்ஷன் என்பது இஸ்ரேலினால் இனி முடியாது என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற போது, அதாவது இஸ்ரேல் தோல்வியின் விளிம்புக்கு சென்று விடுகின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற போது, தான் அழிந்தாலும் பரவாயில்லை என்று எதிரியை முற்றாக அழித்து விடுவதான தெரிவு. அதாவது இஸ்ரேல் அணுவாயுதத்தை பாவிக்கின்றதான முடிவை நோக்கி செல்வதைத்தான் சாம்சன் ஆப்ஷன் என்று அழைக்கின்றார்கள். இங்கு எழுகின்ற கேள்வி என்னவென்றால், இப்பொழுது இஸ்ரேல் சாம்சன் ஆப்ஷனை பற்றி, அதாவது இஸ்ரேல் அணுவாயுதத்தை பாவிப்பது பற்றி யோசிக்கின்றது என்றால், உண்மையிலேயே இஸ்ரேல் தன்னால் இனி முடியாது என்கின்ற ஒரு கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றதா, அல்லது அணுவாயுதத்திற்கு நிகரான சக்தி வாய்ந்த ஆயுதம் ஒன்றை எங்காவது பாவித்து ஒரு ஃபியர் சைக்கோவை வளைகுடா பிராந்தியத்தில் உருவாக்க நினைக்கின்றதா? இஸ்ரேலின் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி ஏதாவது புதிய அழிவின் ஆயுதத்தை ரகசியமாக கண்டுபிடித்து வைத்திருக்கின்றதா?